வருகிறவருக்கும் உங்களை போன்ற வேலைக்கு வந்திருக்கக்கூடிய ஊராட்சி செயலாளருக்கும் கோரிக்கை நியாயமானது. ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஜஸ்டிபிகேஷன் ரிப்போர்ட் எங்களிடம் வழி இல்லை, எதிர்காலத்தில் வழங்குவோம் என்று சொல்ல வைத்ததற்கு எது தேவையில்லாது என்று சொன்னார்களோ, எது பேசா பொருள் என்று சொன்னார்களோ, புற சூழல்களை உள்வாங்கிக் கொண்டு பொருத்தமான நேரங்களில் பொருத்தமான போராட்டங்களை நடத்தி ஊராட்சி செயலாளர்களுக்குள்ளேயே வந்துவிடாதே என்று பிரிக்கிற முயற்சியை இவர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அதை தாண்டிதான் நாம் இந்த ஒற்றுமை உணர்வை கண்ணுக்கெட்டிய தூரம் வரை அனைவரும் கலந்து உட்கார்ந்திருக்கிற இந்த ஒற்றுமை உணர்வை நம்முடைய அமைப்பு தொடர்ந்து பேணி வருகிறது. இந்த ஒற்றுமையை உடைக்க வேண்டும் என்கிற இந்த ஊர் இந்த துறையினுடைய உயர் அலுவலர்கள் என்ன சொன்னார்கள்? கணினி உதவியாளர்கள் இந்த ஒற்றுமையின் மூலம் எழுகிற கூட்டு பேர சக்திக்கு நம்முடைய மாநில அரசு அடிபணிய வேண்டும், நம்முடைய உயர் அலுவலர்கள் இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டுதான் இந்த துறையில் எந்த காலத்திலும் வளர்ச்சித்துறை அலுவலர்கள் என்ற ஒரே குடும்ப ஒற்றுமை உணர்வு ஏற்பட்டுவிடக் கூடாது என்று மிகப்பெரிய சதி திட்டத்தை நம்முடைய உயர் அலுவலர்கள் தீட்டிக் கொண்டே இருக்கிறார்கள். வாய்ப்பு வாரத்திற்கு ஒரு ஊராட்சி செயலாளர் சங்கம், வாரத்திற்கு அதற்கு ஒரு மாநில தலைவர், வாரத்திற்கு அதற்கு ஒரு மாநில பொதுச் செயலாளர்கள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டுக் கொண்டே இருப்பதற்கு பின்னால் இந்த துறையின் ஒற்றுமையை சீர்குலைக்க விரும்புகிற உயர் அதிகாரிகளின் மனப்போக்கு இருக்கிறது. அதற்கு இவர்கள் உடனே.
மார்ச் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தமிழக அரசு அழைத்து பேசி ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளான ஊராட்சி செயலாளர்களுக்கு ஏற்றுக்கொண்ட ஊதியத்தை வழங்க வேண்டும், அவர்களுக்கு தேர்வு நிலை வழங்க வேண்டும், இன்றைக்கு நேரடி உதவியாளர்களுக்கு பணி விதிகளை உருவாக்கி தர வேண்டும், அதேபோன்று கணனி இயக்குநர்களுக்கு கணனி இயக்குநர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் உள்ளிட்ட தேர்தல் பணியிடங்களில் பதவி உயர்வுகளை பூர்த்தி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் வரக்கூடிய நான்காம் தேதி முதல் உள்ளாட்சி தேர்தலை தேர்தல் பணிகளை புறக்கணிப்பது என்ற முடிவை நாங்கள் எடுத்துள்ளோம். அந்த முடிவை மிக சிறப்பாக நடத்துவதற்கு இன்றைக்கு தமிழகத்தில் பத்தாயிரம் பேர் திரண்டிருக்கிற ஒரு ஆயத்த மாநாட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். அழைத்து பேசி கோரிக்கைகளை நிறைவேற்றி தர வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றி தராத பட்சத்தில் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை தேர்தல் காலத்தில் மிக தீவிரமாக கொண்டு செல்வது என்ற முடிவை செய்திருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். மாநில தலைவர் எம் சுப்பிரமணியன்.